பயிர்களுக்கு குறைஞ்சபட்ச ஆதார விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும், மின்சார சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டும், இந்த மாதிரி பல்வேறுபட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைநகர் டெல்லியோட எல்லையை முற்றுகையிட்டு விவசாய சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த போராட்டத்துக்கு இடையில பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு நடக்கிறதாகவும் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இதுவரைக்கும் பேச்சுவார்த்தை தொடர்பான அழைப்பு எதுவும் தங்களுக்கு வரலன்னு ஜக்ஜித் சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார். பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமா போராடி நரேந்திர மோடி அரசு விவசாய சட்டங்களை ரத்து செய்ய வச்சாங்க. இப்போ விவசாயிகள் மறுபடியும் தங்களோட கோரிக்கைகளை முன்னிறுத்தி களத்துல இறங்கியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணியா வந்துட்டே இருக்காங்க. அவங்க டெல்லி எல்லைக்குள்ள வர முடியாத மாதிரி காவல்துறை பல்வேறு வகையான தடுப்புகளை வச்சிருக்காங்க. குறிப்பா ஹரியானா பஞ்சாப் எல்லையில பேரணியா வந்த விவசாயிகள் மீது காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியோட எல்லையில தங்கி போராடின விவசாயிகளோட போராட்டம் நாடு முழுக்க பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. இதனால நரேந்திர மோடி அரசாங்கம் விவசாயிகளோட உற்பத்தி வர்த்தகம் மற்றும் வணிகம், விலை ஒப்பந்த உத்தரவாதம் மற்றும் விவசாய சேவைகள் சட்டம் 2020 மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் திருத்தச் சட்டம் 2020 இந்த மாதிரியான எல்லா சட்டங்களையுமே ரத்து செஞ்சாங்க. இந்த நிலையில தங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி தலைநகரில் போராடக்கூடிய உழவர்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய காவலர்களும் முள்ளாணி படுக்கைகளை பாதையில விரிச்சு போட்டிருக்கக்கூடிய கொடூரமும் இருக்கு. இதுல யார் தீவிரவாதி, உழவர்களா இல்லை அரசாங்கமான்ற கேள்வியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்காரு. பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயம் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு வகையான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் சம்யுக்தா கிசான் மோர்ச்சா, கிசான் மஸ்தூர் மோர்ச்சான்ற அமைப்புகள் தலைநகர் டெல்லியில பிப்ரவரி 13ஆம் தேதி போராட்டம் நடைபெறும்னு அறிவிச்சாங்க. விவசாயிகளோட போராட்டத்தை தடுக்கிறதுக்காக சிங்கு, திக்ரி, காசிப்பூர் பகுதிகளில் விவசாயிகளை போலீஸ் கைது செஞ்சும் இருக்காங்க. தலைநகர் டெல்லியில உழவர்களோட வாழ்வுரிமை போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக போர்க்களத்தை விட கொடுமையான ஒரு சூழலை மத்திய பாஜக அரசு உருவாக்கியிருக்குன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கார். இது குறித்து அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில இந்திய தலைநகர் டெல்லியிலையும் மத்திய பிரதேசத்திலையும் போர் மேகங்கள் சூழ்ந்தது மாதிரியான ஒரு பதற்றமான சூழலை மத்திய ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. திரும்பிய பக்கமெல்லாம் தடுப்பு வேலிகள், வாகனங்களை தடுக்கிறதுக்காக ஆணிப்படுக்கை, எல்லா திசையிலிருந்தும் பாதுகாப்பு காவலர்கள், இந்த மாதிரியான கடுமையான பரிசோதனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. தலைநகர் டெல்லியில ஏன் இந்த மாதிரியான போர் சூழல் போன்ற பதற்றம் நிலவணும்? மத்திய பாஜக அரசு தன்னோட சொந்த நாட்டில் வாழக்கூடிய உழவர்களோட வாழ்வுரிமை போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக போர்க்களத்தை விட ஒரு கொடுமையான சூழலை உருவாக்கி இருக்குன்னு சொல்லியிருக்கார். பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த உழவர்கள் மத்திய அரசு கொண்டு வந்த 3 வேளாண் திருத்த சட்டங்களை எதிர்த்து ஓராண்டு காலமா இடைவிடாம போராடினாங்க. திமுக அவங்களோட பக்கம் உறுதியாக தான் நின்னுச்சு. நாடாளுமன்றத்திலையும் இந்த வேளாண் சட்ட திருத்தங்களை திரும்ப பெறணும்னு விவசாயிகள் சார்பா திமுக போராடுச்சு.
எல்லாத்துக்குமே அசைஞ்சு கொடுக்க மறுத்த பாஜக அரசு உழவர்களை ஒடுக்க நினைச்சது. அவங்கள ஒரு தீவிரவாதிகள் மாதிரி சித்தரிச்சது. அப்போதும் உழவர்களோட உரிமை போராட்டத்தை ஒடுக்க முடியாத காரணத்தால 3 வேளாண் சட்ட திருத்தங்களை திரும்ப பெற்றது. இந்த 3 வேளாண் திருத்த சட்டங்களை திரும்ப பெற்றாலும் அந்த மத்திய அரசு உழவர்களோட வாழ்வு செழிக்கிறதுக்கான திட்டங்களை அறிவிக்கல. அதே மாதிரி அவங்க மேல போடப்பட்ட வழக்குகளையும் திரும்ப பெறல. இந்த மாதிரி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை பாஜக அரசு மீது வச்சிருக்கார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.